ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இனி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கைரேகை வச்சு பார்த்தீங்கன்னா பணம் எடுக்கும்போது நிறைய இந்த மாதிரி null parameter double one two one error வரும். அது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது mantra ஐடி யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும், mantra Device யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எரர் வந்து காட்டும், ஒரு சில நேரத்தில் காட்டும். நாம் இது எப்படி கிளியர் பண்ணுறோன்னு சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எரர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்பில் எடுத்தாலும், அதாவது பார்த்தீங்கன்னா பே நியர்பை, டிஜிபே எதில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் இந்த மாதிரி எரர் வரும். இது என்ன எரர்னு நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. இது நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, மண்ட்ராக்கு நம்ம அந்த ஆப் ஒன்று வச்சுருப்போம் இல்லைங்க, இந்த ஆர்டிஎஸ் mantra ஆப். இந்த ஆப்பில் போயிட்டு நம்ம கனெக்ஷன் பண்ணிட்டு மூணு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். மூணுமே க்ரீன் கலர் சிக்னல் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து பணம் எடுக்க முடியும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா டிவைஸ் மட்டும் தான் நான் கனெக்ட் பண்ணாமல் இருக்கேன். ஆனால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த நல் பராமீட்டர் காட்டுது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல மேலே மூணு புள்ளி இருக்கு இல்லைங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டயக்னஸ் ரெஃப்ரெஷ் ஆர்டி டிவைஸ்னு இருக்கும், இது நிறையா இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ரெஃப்ரெஷ் rd device கொடுக்கணும். அதை நம்ம கொடுத்துட்டா மட்டும் போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போய் நம்ம பேமெண்ட் செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு பேமெண்ட் எடுக்க முடியும். இந்த மாதிரி தான் வந்து இது கிளியர் பண்ணும். இது வந்து பெரிய ஒரு இஷ்யூலாம் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம டிவைஸ் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பயப்படுவாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இஷ்யூ இல்லை. இந்த சின்ன ப்ராசஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. நம்ம டிவைஸ் பழைய மாதிரி வந்து இதாகிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.